முன்னடக்கும் அந்த யாக சாலை தேவி தேவி தாயாரே அந்த முன்னூறு முன்னூறு சிஷ்யர்கள் சிஷ்யர்கள் இந்த முன்னடக்கும் அம்மனுக்கு யாக சாலை உமக்கு எல்லாம் கூடியல்லோ மகிழ்வாரை பாடியல்லோ உங்க மக்கள் எல்லாம் கூடியல்லோ தாயே கூடியல்லோ உமையவரெல்லாம் பாடியல்லோ தாயாரே அம்மா ஆறாறு மாறி அடிவார தாயுமாக மாறி விளையாடி வார தாய் விளையாடி வார
கலையாத கல்வியும் குறையாத வயதும் நூறு கபடுத கன்றாத வளமையும் குன்றாத இளமையும்
அடிக்கொண்டு பம்பை ஊடுங்க தீரப்பூ அடிக்கொண்டு அந்த கீழே வாழ தாயார்
சலியாத உடலும் அகலாத மனைவியும் தவறாத
கீழே வாழ தாயார் யாகசாலை யாகசாலை வேத மந்திரம் தாய வேத மந்திரம் தேவி தாயே தானடக்கு தாயே வேத மந்திரம் ஒரு நாளைக்கு கட்டை வெட்டி தாயே கட்டை வெட்டி சமுதாய அம்மாளுக்கு தீவாரத்து தேவி தேவி தாயாரே குங்குமதா அம்மாளுக்கு கட்டை வெட்டி தாயே கட்டை வெட்டி குங்குமம் அம்மாளுக்கு தீவாரத்து தேவி தேவி தாயாரே குங்குமதா அம்மா கட்டை வெட்டி தாயே கட்டை வெட்டி கோபுரமால் அம்மாளுக்கு தீ வளர்த்தி தாயதாயே ஜோதநாயகி கும்பக்காலத்துக்கு வந்து அமர்ந்தாளா, கும்பக்காலத்துக்கு வந்து அமர்ந்தாளா, கோடி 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 அவன் பார்த்துட்டாளா. பக்தர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள். நமது அகில லோக நாயகனாக விளங்கி அமைச்சில் நின்று ஆட்சி புரிகின்ற உடனுறை ஸ்ரீ மகாமாரியம்மனுடைய ஆலய ஆலயத்தில் வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள இரு சக்கர வாகனங்களாக இருந்தால், நான்கு சக்கர வாகனங்களாக இருந்தால் கொஞ்சம் அப்புறமாக தள்ளி பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் அவர்கள் கும்பாபிஷேக காலம் தாண்ட கடந்து ஆர்வங்கள் காத்துக் கொண்டிருக்கின்ற கும்பாபிஷேக விழா எல்லோரும் மக்கள் எல்லாம் திரண்டு ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் கண்டுபிடிக்க வேண்டும். ஆகையால் வாகனங்களை கொஞ்சம் தூரத்தில் நிறுத்திவிட்டு மனப்பயணத்தில் வந்து அப்படியே தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து நீங்களே நிறுத்தி யார் வந்து யாருன்னு பேர்லாம் சொல்ல முடியாது. உங்களுடைய வாகனத்தை இந்த ஆலய வளாகத்தில் ஒரு மணி நேரம் நிறுத்திவிட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேம வெற்பென்றும் கைலாய வெற்பென்றும்
காய மதத்தின் தனியாய் நீர் கொண்டு உண்டாகி தாயாகிறே உலகத்திற்கும் தந்தையுமான அமரனே ஆயர்மறை என வளர்த்த வாரணனே அரியவர்களுக்கெல்லாம் எளியவனே காயமதத்தில் கனியாகி
அங்க வந்தா இங்க வந்தாங்க.
கொண்டு உள்ளாகி தாயாகி ஈரேழு உலகத்திற்கும் தந்தையுமாக யாவரனே ஆயர் மறை என வகுத்த வாரணனே அடியவர்களுக்கெல்லாம் எளியவனே.
அடியவர்களெல்லாம் எளியவனே சிவனே சிவனே.
பேயனே பெருமானே சிவனே என யாரையா பேயனே பித்தனே பெருமானே சிவனே என யாரையா.
சிவனே சிவனே என்னை ஆளையா என்னை ஆளையா.
இல்லாமல் காக்க ஒருவரில்லை. தகரியல் கொள்ளவோ நாகவதிருக்கவோ தலைமையில் யாருமில்லை. சதாகாலம் உன்னையே பூஜித்த பாலனுக்கு சகலமில் தீர்த்தருவாய் சாலோக சாமீப சாருக்கியமாக சாட்சாதி தந்தவாயே.
சாத்தாங்கி தந்தவாறு மகமாரி உமையே உமையே உமையே.
ஹர நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவ. இப்பொழுது நான்காவது யாகசாலை பூஜையில வசோர்தாரா ஹோமம்னு நடக்க போறது. இந்த வசோர்தாரா ஹோமம்ங்கிறது என்னன்னு கேட்டா, இந்த யாகத்துல நெய்யை வேத மந்திரம் சொல்லி முடிக்கிற வரைக்கும் அப்படியே வருஷிக்கிட்டே இருப்பாங்க. தாரையா விழுந்துகிட்டே இருக்கும், நெய்யில நெய் ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. அது எதற்காக பண்றதுன்னு கேட்டா, இந்த உலகம் செழிப்பா இருக்கணும்னா நாம அக்னியை ஆராதிக்கணும். அக்னியை ஆராதிக்கிற இடத்துல அந்த ஊர் செழிப்பு ஏற்படும். அதனாலதான் கோயில்கள்ல பாத்தீங்கன்னா முக்கியமா யாகம் பண்ணுவாங்க. யாக வேள்வி பண்ணிதான் ஒவ்வொரு கோயில்ல விசேஷமான முக்கியமான கோயில்கள் பாத்தீங்கன்னா ஒரு வேள்வி நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அந்த ஊர்வாசிகள் நல்லா இருக்கணும், அந்த உலக மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பண்ண முடியும். அப்போ எவ்வளவு பேரோ யாகத்துல நெய் விட்டுக்கிட்டே இருக்கோம், பசு நெய், நல்ல சுத்தமான நெய் விட்டுக்கிட்டு இருக்கோமோ. இப்பெல்லாம் தீபம் ஏத்துறதுக்கோ கோயிலுக்கு யாகத்துல நெய் ஊத்துறதுக்கோ கேட்டோம்னா அதுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கு, டப்பா பத்து ரூபா. அதுதான் இப்ப எல்லாரும் வாங்கி வரோம். அது சூடாது, அது பலவிதமான விஷயங்கள் கலந்தது. எது உண்மை எது பொய் கிடையாது. நாம கூடியமான மட்டும் உயர்வான விஷயங்களை இறைவனுக்கு செய்யணும். நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கடைக்கு போனா சாமான் வாங்கணும்னா இறைவனுக்கு செய்யக்கூடிய பொருள்களை, அர்ப்பணிக்கக்கூடிய பொருள்களை நமக்கு எப்படி வாங்கிப்போம், நாம எப்படி சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு வாங்கிப்போம், அந்த தரத்துல வாங்கி இறைவனுக்கு கொடுக்கறது தான் உன்னதமான விஷயம். அதுக்குதான் என்ன சொன்னாங்க, சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடுன்னு சொன்னாங்க. வெறுமனே சாமிக்கு வெறும் படைக்கணும்னு சொன்னாங்கன்னா சாதத்தை மட்டும் பொங்கி வச்சுட்டு வச்சிருவாங்க, கலர் பவுடர் போட்டு. இப்ப சாப்பிடணும் விநியோகம் பண்ணணும்னா சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிடணும்னு சொன்னா அப்ப அந்த சாப்பாடு நாம சாப்பிடணும்னா நல்ல சாம நல்ல சாப்ப நல்ல சாதமா சமைக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் மக்கள். அதுக்குதான் சொன்னாங்க. அதை போல யாகத்துக்கெல்லாம் கொடுக்கிற நெய் வந்து நல்ல உயர்தரமான நெய் தான் கொடுக்கும். அதை சாப்பிடக்கூடிய தன்மை கொண்டதாக. இந்த டப்பால பத்து ரூபாய் இருபது ரூபாய் விற்கிறது பாருங்க, அதை நீங்க சாப்பாடுல ஊத்திக்க முடியாது. அது சாப்பாடுல ஊத்திக்க முடியாது, பலதரப்பட்ட எண்ணெய் கலந்துருக்கும். அதை போல இந்த ஆயில் தீப எண்ணெய்னு விற்கிறாங்க பாருங்க, அந்த தீப எண்ணெயில இந்த பிளேவர்லாம் இருக்கும், வாசனைக்காக செட்டெல்லாம் ஊத்துறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. தீபம்ங்கிறது சாந்தமாக எரியக்கூடியது. அந்த தீபத்தை இறைவனுக்கு ஏற்றி வச்சோம்னா அந்த எள்ளின் எண்ணமும் மனமும் அதுதான் தெரியணும். அதுதான் நல்ல எண்ணெய்னாங்க. எள்ளுக்கு ஏன் நல்ல எண்ணெய்னாங்கன்னா அது மனத்தை கொடுக்கும், தன்னை அழித்துக் கொண்டு பிறருக்கு மனத்தை கொடுக்கும். அதனால அதற்கு பேரு நல்ல எண்ணெய்னு சொன்னாங்க. அதை வச்சுதான் ஏத்தணும். தீபம் ஏத்துறதுக்குன்னா ஒரு நெய், வீட்டுக்கு விளக்கு சாப்பிடுறதுக்குன்னா ஒரு நெய், தீபம் ஏத்துறதுக்கு கோயில் கொடுக்கறதுக்குன்னா ஒரு எண்ணெய், வீட்டுக்கு சாப்பாடு சாப்பிடுறதுக்கு ஒரு எண்ணெய். இதெல்லாம் வந்து இப்ப நாம ஏற்படுத்தி கொண்ட விஷயம். அது இருக்கட்டும். இப்ப அந்த வசோர்தாரையில அந்த நெய் வந்து இறைவனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு யாகத்துல நாம் அர்ப்பணிக்கின்றோமோ அந்த அளவுக்கு இந்த உலகம் செழிப்பாக இருக்குங்கிறது தான் நமக்கு பெரியோர் கொடுத்த வழி. அதன்படியாக எப்படி பசுமாடு காமதேனு சிவலிங்கத்துக்கு மேல நினைத்து தன்னுடைய மார்பிலிருந்து முளைப்பால் சொரிகின்றதோ அது போல யாகத்துல இப்போ நெய் விட்டுட்டே இருப்பாங்க. அப்ப அந்த யாகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கண்ணு சம்பந்தமான நோயெல்லாம் வராது. அந்த நெய்யும் அக்னியும் சேரக்கூடிய இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கண்ணு சம்பந்தமான நோய் வராதுன்னு பெரியவங்க சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம கிட்டேயே வைத்தியம் இருக்கு, வேற வெளியில போய் வைத்தியம் செய்து கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக அந்த நெய் ஊட்டும் பொழுது என்ன மந்திரம் சொல்லப்படுதுன்னு கேட்டா, உலகத்திலே இறைவனால சிருஷ்டிக்கப்படப்பட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒரு பொருள்கள் இருக்கு. இறைவன் எத்தனை பொருளை உருவாக்கினாரு? முன்னூத்தி எழுபத்தி ஒரு பொருளை தான் இறைவன் உருவாக்கினார். அந்த அந்த முன்னூத்தி எழுபத்தி ஒரு காம்பினேஷன் தான் பல கோடியில நம்ம இந்த உலகம் இருக்கு. பல கோடி உலகம் முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு இப்ப பல கோடி ஆயிடுச்சு. எப்படிங்க அதை பண்ண முடியும்னா, ஒண்ணும் இல்லை, உங்ககிட்ட ஒரு மைதாவும் ஜீனியும் கொடுத்தா ஒவ்வொரு பவுடர் போட்டு ஒவ்வொரு கலர் பவுடர் போட்டுட்டு எத்தனை கேக்கு பண்ண முடியும்?
ஒரே புளி தான், ஒரே புளி தான் எத்தனை சாம்பார் வைக்கிறீங்க? ஒரே சாதம் அரிசி தான் எத்தனை வகையான வெரைட்டி ரைஸ் பண்றோம்? அதை போல முன்னூத்தி எழுபத்தி ஒரு மூலப்பொருள்கள் இருக்கு. அந்த மூலப்பொருள்களுக்கும் இறைவன் வந்து எப்பொழுதும் இடையறாமல் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடிய வேத மந்திரத்தினாலே, அந்த சமக்கம்ங்கிற மந்திரத்தினாலே இப்போ அந்த வசோர்தாரா யாகமானது நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து மகாபூர்ணாகுதி, கிடங்கள் புறப்பாடாகி சரியாக ஒன்பது மணி அடிச்ச உடனே இங்க கரகம் புறப்பாடலாம். இந்த கரகம் எடுக்கிறவர் குளிச்சுட்டு புது ஆடையை உடுத்தி கொண்டு வர வேண்டி நம்முடைய சிவகுமார் ஐயா சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் படி நடக்கணும்னு கேட்டுக்கிறோம். அது இந்த கரகமானது முதல்ல போய் சேரும். அது சேர்ந்த உடனே யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பாடாகி விநாயகருக்கு முதல்ல கும்பாபிஷேகம், முருகனுக்கு அடுத்து கும்பாபிஷேகம், தட்சிணாமூர்த்திக்கு அடுத்து கும்பாபிஷேகம், அடுத்தது ரெண்டு விமானங்களுக்கும் கும்பாபிஷேகம், அதுக்கடுத்து உத்தராபதியாருக்கு கும்பாபிஷேகம், அதுக்கடுத்தது மகா மாரியம்மனுக்கு கும்பாபிஷேக மகாபிஷேக தீபாராதனை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். பத்து மணிக்குள்ள இதெல்லாம் நடக்க போறது. அதனால நவகிரகத்துக்கு கும்பாபிஷேகம் நடந்து அதற்கப்புறமாகத்தான் விமான கும்பாபிஷேகம். ஏன்னா பரிவாரங்கள் பண்ணி மேல விமான கும்பாபிஷேகம், அதற்கு அடுத்ததாக உத்தராபதியார் மகாமாரியம்மன் கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது வசோர்தாரா ஹோமம். ஏகம் துவே த்ரீணி சத்வாரி. ஓம் அக்னா விஷ்ணு சச்சோஷசே
ज्योतिषे
வாஜஸ்ச மே
प्रसवस्य मे प्रयतिक्षमे प्रतिरिश्रमे दैविक्रमे प्रदुक्रमे स्वरक्रमे स्वागक्रमे स्थापक्रमे सुविक्रमे ज्योतिक्रमे ध्रुवक्रमे कामश्च मे वामश्च मे व्यानश्च मे ऋक्रमे ऋक्षञ्च महावीरञ्च मे वास्तमे मनश्च मे सत्यश्च मे स्वार्थञ्च मे सत्यश्च मे फलञ्च मे सगस्य महायुष्य मे धराज महात्माय मे समस्त मे धर्मज मे ब्रह्मज मे जालिक मे कालिक मे बलोंसिक मे शरीराणिक मे चैत्यञ्च महाधिपत्यञ्च मे मङ्गश्च मे भावच्च मे वच्च मे वच्च मे महिमाच मे वहिमाच मे प्रतिमाच मे वस्माच मे व्याधिमाच मे वृद्धञ्च मे सत्यञ्च मे श्रद्धाय मे निरत्त मे धनञ्च मे बलच्च मे
வீராஜமே மோதச்சமே ஈஸ்வரஞ்சமே லோகஞ்சமே துர்கஞ்சமே
जातञ्च मे निश्चमानञ्च मे सोऽञ्च मे वेद्यञ्च मे भूतञ्च मे भविष्यञ्च
யோகஞ்சமே பவிஷ்யமே துர்கஞ்சமே துபகஞ்ச வரத்யஞ்ச கிருத்தஞ்சமே கிருத்தஞ்சமே மகிழ்ச்சமே மகிழ்ச்சமே சஞ்சமே வயச்சமே பிரியஞ்சமே
वृद्ध्यञ्च मे कृतञ्च मे
பூர்ணஞ்சமே பூர்ணகலம் பூர்ணஞ்சமே பூர்ணகலம்
பூயச்சமே மத்தியகாதமே
வனதாச்சமே ஜெகதாச்சமே வனஸ்பதே ராம்யாச்சமே ஆரண்யாச்சமே சரஸ்வதி நமேந்திரச்சமே பூராஜமேந்திரச்சமே
தேவாய
இந்திரச்சமே
பிரஜாபதிச்சமேந்திரச்சமே
சூரியத்தமே
ஓம்.